முதலமைச்சரின் இணைச் செயலாளராக லட்சுமிபதி ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்க கேட்கலாம். பாஸ்கரன், வணக்கம். இந்த முக்கிய செய்தி தொடர்பான தகவல்கள் என்ன?
புதிய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்ட பிறகு அவர் பிறப்பிக்கக்கூடிய முதல் உத்தரவாக இந்த அரசாணை இருக்கிறது. அந்த வகையில பார்க்கும்போது தூத்துக்குடியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த லட்சுமிபதி ஐஏஎஸ் அவர் தமிழக முதலமைச்சரின் இணை செயலாளராக நியமனம் செய்து தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து இளபகவத் ஐஏஎஸ் அவர்கள் பொது நூலகத்துறையினுடைய இயக்குநராக இருந்தார். அவர் இளம்பகவத் ஐஏஎஸ் அவர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த இரண்டு உத்தரவுகளும் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐஏஎஸ் இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது லட்சுமிபதி ஐஏஎஸ் அவர்கள் தமிழக முதலமைச்சருடைய இணை செயலாளராக பணிபுரிவார் என்பதற்கான உத்தரவுதான் தற்போது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொது நூலகத்துறையினுடைய இயக்குநராக இருக்கக்கூடிய இளம்பகவத் அவர்கள் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவராக நியமனம் செய்து அதற்கான உத்தரவும் தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.